omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் தபஸ்யா மாதத்தினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அனைவரும் மிகுந்த ஊக்க உற்சாகத்தோடு தவம் செய்து கொண்டிருப்பீர்கள். மேலும் பிறருக்கும் கூட தவம் செய்வதற்கான தூண்டுதலை வழங்கிக் கொண்டே இருங்கள். நம் மனதில் அனைவருக்காகவும் சுப பாவனைகள் இருக்க வேண்டும். நன்மை அளிக்கும் பாவனை இருக்க வேண்டும். அனைவரையும் முன்னேற்றுவதற்கான எண்ணங்கள் இருக்க வேண்டும். உதவி செய்வதற்கான மனப்பான்மை இருக்க வேண்டும். நாம் பூர்வீகமானவர்கள். அனைவருக்கும் அன்பின் பாலனையை வழங்கிக் கொண்டே இருப்போம். இவற்றையெல்லாம் நாம் செய்து கொண்டிருப்போமானால் பரமாத்ம அன்பிற்கு நாம் பாத்திரமாகி விடுகிறோம். பகவானை நேசிப்பது என்றாலே அவரது முழு படைப்பையும் நேசிப்பது. பாபாவின் படைப்பை நாம் நேசிக்கவில்லை என்றால் நமது அன்பினை பாபா ஏற்றுக்கொள்வதில்லை. நாம் சுய சோதனை செய்வோம். அனைவருக்காகவும் நம் மனதில் சுபபாவனைகள் இருக்கின்றனவா? நம் மனதில் பிறர் பற்றி பொறாமை இருக்கிறதென்றால், நாம் பிறரது செல்வத்தினை அபகரிக்கிறோம் என்றால், பிறரை ஏமாற்றுகிறோம் என்றால், நம் மனதில் பேராசை இருக்கிறதென்றால், இயற்கைக்கு நாம் நஷ்டத்தை ஏற்படுத்துகிறோம் என்றால், நம்மிடம் பகைமை உணர்வு இருக்கிறதென்றால், நாம் பிறரது பாதையில் தடையாக இருக்கிறோம் என்றால், நமக்குள் நன்மை அளிக்கும் பாவனை எங்கே இருக்கிறது? நன்மை செய்யும் பாவனை என்றாலே அனைவரும் முன்னேறுவதில் ஒத்துழைப்பதாகும். பாபாவின் இந்த உயர்ந்த காரியத்தில் உதவி செய்வதாகும். எனவே வாருங்கள், நாம் நமது சித்தத்தினை நன்மை செய்யும் பாவனையால் நிறைத்து கொள்வோம். நாம் பூர்வீகமானவர்கள் மற்றும் உலக நன்மையாளர்களாவோம். இன்று முழு நாளும் இந்த சுயமரியாதைகளை பயிற்சி செய்வோம். இவ்வாறு செய்வதனால் நமது பதவி உயர்ந்து விடுகின்றது. நமது சிந்தனைகள் உயர்ந்து விடுகின்றன. நாம் இந்த உலகிற்காக அனைத்தையும் செய்ய வேண்டும். எனவே இன்று அதிகாலையிலேயே சூக்ஷ்ம உலகிற்கு சென்று பாபாவிடம் திருஷ்டி பெறுவோம். மேலும் முழு உலகிற்கும் திருஷ்டி கொடுப்போம். அனைவருக்கும் நன்மை ஏற்படட்டும் என்று எண்ணம் வைப்போம். கூடவே நாம் பூர்வீகமானவர்கள். எனவே அனைவரையும் அன்பு நிறைந்த பார்வையில் பார்ப்போம். அனைவரும் என்னுடையவர்கள். மாற்றான் என்று யாரும் இல்லை. அனைத்து தர்மத்தை சார்ந்த ஆத்மாக்களும் என்னுடையவர்கள். இந்த நல்ல உணர்வினால் அனைவருக்கும் நம்மிடமிருந்து அழகான அதிர்வலைகள் பரவும். மேலும் இதுவும் அனைவரது பாலனையாகும். ஏனென்றால் மகான் ஆத்மாக்களின் அன்பானது பிறரை பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கும், அவர்களை பந்தனங்களிலிருந்து விடுவிப்பதற்காக உதவி புரியும். எனவே நாம் தவத்தினை நோக்கி முன்னேறுவோம். நமது யோகத்தின் சார்ட் நான்கு மணி நேரங்கள் அவசியம் இருக்க வேண்டும். எனவே அழகான திட்டமிடுவோம். முழு நாளும் உற்சாகத்தோடு நன்றாக பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். யார் வீணான எண்ணங்களிலிருந்து தன்னைத்தான் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார்களோ அவர்களே நல்ல யோகியாக முடியும். ஏதோ வீணான எண்ணம் உங்களுக்கு வருகிறதென்றால் அதன் மீது கடுமையான பார்வை இருக்கட்டும். அதனை சற்று விவரித்து பாருங்கள். இப்போது எதற்காக இந்த எண்ணம் வந்தது? இதன் அவசியம் என்ன? நீ சென்றுவிடு. ஏன் எனது சக்திகளை அழிக்கின்றாய்? நான் அழகான எண்ணங்களை உருவாக்கி சுயத்தின் சக்தியினை அதிகரிக்க வேண்டும். இவ்வாறு தனக்குத்தான் புரிய வைத்து கொண்டால், வீணான எண்ணங்கள் மீது கடுமையான பார்வை வைப்போமானால் அவை தானாகவே முடிவடைந்துவிடும். நமது எண்ணங்களின் மீது சற்று பார்வை செலுத்துவோமானால் அவற்றை மாற்றிக்கொள்வது சுலபமாகிவிடும். மேலும் இன்று நாம் சூக்ஷ்ம உலகில் பாப்தாதாவிடம் திருஷ்டி பெற்றுக்கொண்டு முழு உலகிற்கும் திருஷ்டி கொடுப்போம். அன்பு, ஒத்துழைப்பு மற்றும் நன்மை அளிக்கும் பாவனையோடு உலக ஆத்மாக்களுக்கு திருஷ்டி கொடுப்போம். நம்முடையவர்கள் என்ற பார்வையில் பார்ப்போம். மேலும் பரந்தாமத்திற்கு சென்று சர்வசக்திவானை தொடுவோம். அவரது அருகாமையிலேயே அமர்ந்து கொள்வோம். அவரது சக்திகள் எனக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றன என்று அனுபவம் செய்வோம். எனவே இன்று சுயத்திற்குள் பரமாத்ம சக்திகளை நிரப்பிக்கொண்டு முழு உலகிலும் உள்ள நமது சகோதர ஆத்மாக்களுக்கு உதவி செய்யும் அதிர்வலைகளை பரவச் செய்து கொண்டே இருப்போம். omshanti.